கண்ணியமிகுந்த நல்லோர்களே, அல்லாஹு தாலா நமக்கு போதுமான வளங்களை கொடுத்திருக்கிறான். உடல் வளம், சம்பாதிக்கும் ஆற்றல், அதே போல இன்ன பிற விஷயங்கள். அல்லாஹ் எதை கொடுத்திருக்கிறானோ அதை கொண்டு நாம் போதுமாக்கி கொண்டு வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். அது அல்லாமல் நம்மை விட மேலே வளர்ந்திருப்பவர்களை பார்த்து, அவர்களது செல்வத்தை பார்த்து, என்னிடத்துல சைக்கிள் கூட இல்லை, அவன் டூ வீலர் ஓட்டுறானே, என்னிடத்துல டூ வீலர் இருக்குது, அவன் கார்ல போறானே, நான் டெய்லி முந்நூறுரூவா சம்பாதிக்கிறேன், அவன் டெய்லி மூவாயிரம் ரூபா சம்பாதிக்கிறானே என்று நாம் பிறரை நினைத்து ஏங்க ஆரம்பித்து விடுவோமேயானால், கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, ரப்புக்கு நன்றி செலுத்துகிற மனோநிலை வரவே வராது. அந்த ஹவான்னு சொல்லுவோமா தெரியுமா, அது வேணும் இது வேணும் அப்படி இப்படி அப்படி இப்படி என்று இவர் பெரிய கற்பனையோடு வாழ்ந்து கொண்டே இருப்பாரே தவிர இவருடைய வாழ்வில் எந்த பகுதியிலும் எந்த ருசியையும் காண முடியாது. முதலில் அல்லாஹ் கொடுத்ததை கொண்டு போதுமாக்கி கொண்டு வாழ வேண்டும். முன்பு எப்படி இருந்தோம், அல்லாஹ் இப்படி எப்படி வைத்திருக்கிறான். ரொம்ப முன்னால இருநூறுவா ஒரு நாளைக்கு சம்பாதிச்சேன், இன்னைக்கு அல்லாஹ் முந்நூறுரூவா சம்பாதிக்கிற ஆற்றலை கொடுத்துருக்கிறான். ஒரு நாள் முந்நூறுரூவா சம்பாதிச்சேன், இப்போ ஐநூறுரூவா சம்பாதிக்கிற ஆற்றலை கொடுத்துருக்கிறான். ஒரு நாள் ஐநூறுரூவா சம்பாதிச்சேன், ஆனால் இப்போ ஆயிரம் ரூபா சம்பாதிக்கிற ஆற்றலை கொடுத்துருக்கிறான். கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, இப்படியாக நாம் நினைத்து பார்த்து ரப்புக்கு நன்றி செலுத்துகிற மனோநிலை நமக்கு வரணும். அல்லாஹ் கொடுத்ததை கொண்டு போதுமாக்கி கொள்ளும் பொழுதுதான் அல்லாஹ்வின் மஹப்பத்து நம் மேலே ஏற்படும். அல்ஹம்துலில்லாஹ், நான் கொடுத்ததை இவன் பொருந்தி கொண்டு வாழ்கிறானே என்று அல்லாஹ் பிரியப்பட்டு இன்னும் அதிகம் தரக்கூடியவனாக மாறுவான். இறைவன் கொடுத்ததை கொண்டு பொருந்தி கொள்ளும் பொழுதுதான் ரப்புக்கு நன்றி செலுத்துகிற மனோநிலை வரும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், எனக்கு நீங்க நன்றி செலுத்துங்க, நன்றி செலுத்தினால் உங்களுக்கு இன்னும் அதிகம் தருவேன். ஃபதுகுரூனி, என்னை நினையுங்கள், நான் உங்களை நினைப்பேன். எனக்கு நன்றி செலுத்துங்கள், நன்றி கெட்டவர்களாக ஆகிவிடாதீர்கள். அல்லாஹ் குர்ஆன்ல தெரியப்படுத்துகிறான். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, ரப்புக்கு நன்றி செலுத்துகிற மனோநிலை. அல்லாமா ஷேக் சாதி குலிஸ்தானில் தெரிவிப்பார்கள், ஒருவன் காலுக்கு செருப்பே இல்லை என்று கவலைப்பட்டானாம். அவ்வளவு தூரம் கவலைப்பட்டானாம், செருப்பில்லையே செருப்பில்லையே என்று. ஆனால் பக்தாது நகரத்தில் உள்ள மஸ்ஜிதின் படிக்கட்டுகளிலிருந்து ஒருவர் கீழே இறங்கிக் கொண்டிருக்கிறார். அவருடைய காலை பார்க்கிறார், அவருக்கு ஒரு காலே இல்லை. அல்லாஹ் அக்பர்.
இவர் செருப்பு இல்லையேன்னு கவலைப்படுறாரு, ஆனா அவருக்கு ரெண்டு காலில் ஒரு கால் இல்லையே. அல்லாஹ் அக்பர். கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, நம்மை விட கீழ்நிலையில் உள்ளவர்களை பார்க்கும் பொழுது ரப்புக்கு மன் நன்றி செலுத்துகிற மனோநிலை நமக்கு ஏற்படும். ஆனா இன்னைக்கு எவ்வளவுதான் செல்வம் இருந்தாலும், எவ்வளவுதான் சொத்து சுகத்தோடு பங்களாவோடு வீட்டோடு வசதியோடு வாழ்ந்தாலும் கூட எனக்கு இது இல்லையே அது இல்லையே அப்படி இப்படின்னு சொல்லி இப்படி ஒரு அவலட்சண எண்ணங்களோடு வாழுகிறவர்களை பார்க்கிறோம். கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, நாம் பிறருக்காக வாழக்கூடாது. அவன் என்ன என்ன நினைப்பானோ, இவன் என்ன என்ன நினைப்பானோ, அவன் உயர்ந்த ட்ரெஸ் போட்டு வருவானே, என்னிடத்துல அந்த சட்டை இல்லையே, நீ ஏன்பா நினைக்கிற? அவனுக்கு என்னென்ன இருக்கு அவன் உடுத்திட்டு வரட்டுமே. அல்லாஹு தாலா யார் யாருக்கு எதை கொடுத்திருக்கிறானோ அதை எதை பயன்படுத்தி வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். அதை விட்டுவிட்டு பிறருக்காக நீ வாழ தலைப்பட்டால் நீ பெருமை பேச ஆரம்பித்து விடுவாய், பெருமை பிதற்ற ஆரம்பித்து விடுவாய், அப்படி இப்படின்னு சொல்லி பெருமை பேசிக்கிட்டே இருப்பியே தவிர அல்லாஹ் உன்னுடைய வாழ்க்கையில் வளம் சேர்க்கவே மாட்டான். கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, ரப்பிடத்திலே துஆ செய்வோம். யா அல்லாஹ், நீ கொடுத்ததை கொண்டு போதுமாக்கி கொண்டு வாழுகிற அந்த மனோநிலையை தந்தருள்வாயாக என்று ரப்பிடத்தில் இருகரமேந்தி துஆ செய்வோம். ரப்புக்கு நன்றி தெரிவிக்கிற மனோநிலையை ரப்பிடத்திலேயே கேட்டுப்பெறுவோம். யா அல்லாஹ், உன்னை நன்றி தெரிவிக்கும் கூட்டத்தில் என்னை ஆக்குவாயாக, உன்னை நன்றி மறந்தோரின் கூட்டத்தில் என்னை ஆக்கிவிடாதே யா அல்லாஹ் இந்த ரப்பிடத்திலே துஆ செய்வோமா? அல்லாஹ் நம்முடைய எண்ணங்களை கபூல் செய்து அருள்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.